ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் எல்லா ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். கிட்டி குட்டி இன்னைக்கு ஸ்கூல் போகலை. കുറച്ച് நாளுக்கு முன்னாடியே இந்த Meeshoவில் இந்த ட்ரெஸ்ஸை நான் ஆர்டர் போடுறதுக்கு லைக் பண்ணி வச்சுருந்தேன் ஃபேவரட் லிஸ்ட்டில். ஸோ இன்றைக்கி ஒரு வழியாக என் கையில் கிடச்சிருந்து. ஸோ இந்த ட்ரெஸ்ஸை பற்றி சொல்லணும்னா XXL size தான் நான் போட்டிருந்தேன். பட் இது எனக்கு ரொம்ப ஓவர் பெருசாக இருந்துச்சு. இதே ட்ரெஸ்ஸை நீங்களும் உங்களை வெயிட் லிஸ்ட்டில் பார்த்து வச்சுருந்தீங்கன்னா ஆர்டர் போட பயப்பட வேண்டாம். நீட்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது, லைனிங் வச்சுருக்கு. ஸோ மெடிக்கும் சரி, மேலே போடுற டாப்புக்கும் சரி லைனிங் போட்டு தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அக்வா ப்ளவுஸில் பஃப் ஸ்லீவ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ப்ளஸ் சைஸாக இருக்கிறவங்க மாடலாக எனக்கு ட்ரெஸ் வேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். மார்னிங்கே ஆரி கிளாஸில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்க போயிருந்தேன். பீட்ஸ் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆரி ஒர்க்கை பொறுத்த அளவில் நம்ம ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னா just chain stitch and beads work தெரிஞ்சாலே போதும், அழகாக ப்ளவுஸ் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். தென் இந்த ஸ்டாண்ட் பற்றி அடிக்கடி கேட்பீங்க. ரவுண்டு ஃப்ரேமில் நம்ம மாட்டுறப்போ கிளாத் வந்து லூஸ் ஆகும். பட் நம்ம ஒன் டைம் இந்த ஸ்டாண்டில் பக்காவாக கிளிப் மாட்டினோன்னா அந்த கிளாத் வந்து லூஸ் ஆகவே செய்யாது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதான். ஆரி மெட்டீரியல் அண்ட் ஸ்டாண்ட் வந்து நான் ஆன்லைனில் சேல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சேம் ஆன்லைன் கிளாஸுக்கு என்ன சிலபஸ் வச்சுருக்கனோ அதே பேட்டர்னில் தான் ஸ்டிச்சிங் வீட்லேயும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், ஆரி ஸ்டிச்சிங். ஸோ வீட்டில் வந்து படிக்கிறவங்களுக்கு 750 பெர் மந்த் வந்து சார்ஜ் பண்ணுறேன். அதே டைமில் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒன்லி 499 தான். ஸோ நீங்களும் வீட்டில் இருந்தே ஆன்லைனில் ஆரி படிக்க நினச்சிங்கன்னா என்ன காண்டாக்ட் பண்ண மறக்காதீங்க. தென் ஸ்டிச்சிங் ஆன்லைன் கிளாஸில் போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணும்போதும் அச்சுக்குட்டி என்ன விடாமல் துரத்தி என் பக்கத்துலேயே தான் வந்திருப்பாங்க. அங்கன்வாடியில் மத்தியானம் வீட்டுக்கு விட்றாங்க. ஸோ காலமாக நான் கொண்டு விட்டதுமே வீட்டில் வர மாதிரி இருக்கும். அதனாலே 2-3 நாளாக நான் ஸ்கூலுக்கு விடுறதே கிடையாது. வீட்டில் இருந்து அவங்களோட அட்ராசிட்டி தான். ஆரி கிளாஸில் என்னெல்லாம் அட்டகாசம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதுதான் அவங்களோட ஹாபியே. ஆரி ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணியாச்சு. கொரியர் போடுறதுக்கு பேக் பண்ணேன். சரி உங்ககிட்ட வீடியோவில் காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டுறேன். ஆரி ப்ளவுஸ் ஓகே, நம்ம ஸ்டிச் பண்ணப்போ பக்காவாக இருக்கு. ஆனால் இதில் என்னெல்லாம் டிஃபிகல்ட் உண்டுன்னு ஸ்டிச் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். நிறைய இடத்துல பீட்ஸ்லாம் உதிர்ந்து போயிருந்து. ஸோ அது கஸ்டமருக்கு பார்க்குறப்போ தெரியும். தென் ஃப்ரண்ட் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டீப்பாக இருந்துச்சு. ஸோ அதை எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரி ரெடிமேட் எடுக்கிற டைமில் கொஞ்சமாவது பார்த்து எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் ஸ்டிச் பண்ண டெய்லருக்கு தான் தெரியும் அதோட வலி வேதனை என்னென்னு. ஸ்டிச் பண்ணி முடித்த கையோட திருநெல்வேலிக்கு நம்ம கொரியரும் போட்டாச்சு. தென் இன்றைக்கி வேற ஒரு ஒர்க்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பாருங்கள், நார்மல் நீடில் ஒர்க்கு தான். ஸோ ரொம்ப என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆசை ஆசையாக பார்க்குறவங்க இந்த ஒர்க்கை பார்த்து தான். ஸோ அவங்கள கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் அகெயின்ஸ் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த லாங் வீடியோ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். கூடிய சீக்கிரமே எடிட்டிங்கில் இருக்குது. ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. இன்னும் இது ஃபினிஷ் பண்ணலை. எங்களோட ஆன்லைன் ஆரி கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது. Thank you.